கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூவாயிரத்து எழுநூறு வருஷங்களுக்கு முன்பே யோசுவாவின் காலத்தில் இருந்த எரிகோ பட்டணம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் இருந்த இரண்டு கோட்டை சுவர்களையும் அந்த மதிலின் மேல் இருந்த ராகாப் என்கிற வேசியின் வீட்டையும் அந்த சுவரில் இறந்தவர்களின் சடலங்களை நின்ற வண்ணம் அடக்கம் பண்ணப்பட்ட பல கல்லறைகளையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடியே எரிகோ பட்டணம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, அங்கே என்னென்ன இருக்கிறது என்று இந்த பதிவில் பார்ப்போம். எரிகோ பட்டணமானது ஜெருசலேமில் இருந்து வடகிழக்கே முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் யோர்தான் நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. இப்போது எரிகோ பட்டணமானது மேற்கு கரை என்று சொல்லப்படுகிற வெஸ்ட் பேங்க் பகுதியில் உள்ள சமாரியா பகுதியில் உள்ளது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் வருஷம் சார்லஸ் வாரன் என்கிற அகழ்வாராய்ச்சியாளர் அந்த பகுதியில் ஒன்பது ஒன்பது மீட்டர் ஆழத்திற்கு தோண்டிய போது சில பழங்கால ஆயுதங்களை கண்டுபிடித்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருஷம் இ செல்லின் மற்றும் what singer என்கிற ஆராய்ச்சியாளர்கள் அதே பகுதியில் தோண்டி பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட போது கீழே பழங்கால சுவர் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். மேலும் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அதாவது ஜான் கார்ஸ்டிராங் மற்றும் டாக்டர் கென்யான் என்பவர்கள் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்களை அங்கே கண்டுபிடித்து உலகத்திற்கு அறிவித்தார்கள். மிக பெரிய இரண்டு கோட்டை சுவர்கள் இருப்பதையும் அந்த சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருந்ததையும் கண்டுபிடித்தார்கள். அதுவும் எப்படிப்பட்ட சுவர்கள் தெரியுமா? வெளிப்புறமாக உள்ள சுவரின் அகலம் ஆறு அடி அதிகமாக, அதாவது ஆறு அடிக்கும் அதிகமாக அகலமாக இருந்ததாக கண்டார்கள். அந்த மதிலின் அகலம் ஆறு அடி என்றால் எவ்வளவு உறுதியான திக்னஸாக இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த மதில் உயரம் குறைந்தது இருபத்தி எட்டு அடி இருக்கும், அதற்கும் அதிகமாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கிறார்கள். உட்புற கோட்டை சுவரின் அகலம் இருபத்தி மூன்று அடியாக இருந்தது. இருபத்தி மூன்று அடி அகலம் என்றால் இன்றைய அளவில் பெரிய நெடுஞ்சாலை அளவிற்கு பெரிய விஸ்தாரமான அகலமாய் இருந்தது. அதனால்தான் எரிகோ மதில் சுவரில் கூட அந்த ஜனங்கள் தங்கள் வீடுகளை கட்டியிருந்தார்கள். அவ்வளவு பெரிய மதில் சுவர் மேல்தான் ராகாப் என்கிற வேசியின் வீடும் இருந்ததாக பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டு பெரிய மதில் சுவர்களுக்கு உள்ளேதான் எரிகோ பட்டணம் இருந்தது. இவ்வளவு பெரிய மதில் சுவர்களை இஸ்ரவேல் ஜனங்களால் எப்படி இடித்துவிட்டு உள்ளே போக முடியும்? அது முடியாத காரியம் என்பதால் தான் தமது ஜனங்களுக்காக தேவனே அதை இடித்து போட்டார். மேலும் இதில் வியப்பான விஷயம் என்னவென்றால், அந்த இரண்டு பெரிய கோட்டை சுவர்களும் மனிதர்களால் இடிக்கப்படவில்லை என்பதை கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. எப்படி தெரியுமா?
மனிதர்களால் இடிக்கப்பட்டிருந்தால் அந்த சுவர்களின் உடைந்த இடிபாடுகள் உள்புறமாகத்தான் விழுந்திருக்க வேண்டும். ஆனால் இயற்கைக்கு முரணாக அந்த எரிகோ மதில் சுவர்கள் வெளிப்புறமாக விழுந்து கிடக்கின்றன. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனாகிய கர்த்தர் தான் அந்த கோட்டை சுவர்களை இடிந்து விழ பண்ணினார் என்பதற்கு சாட்சியாக வெளிப்புறமாக விழுந்து கிடக்கிற அந்த இடிபாடுகள் சாட்சியாய் இருக்கிறது. எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு பிறகும் கூட பரிசுத்த வேதாகமத்தின் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை சம்பவங்களும் உண்மையான சத்தியங்கள் என்பதற்கு எத்தனை ஆதாரங்கள் இருக்கிறது பாருங்கள். தேவன் ஏன் அந்த மதில் சுவர்களை வெளிப்புறமாக இடிந்து விழ பண்ணினார் என்றால், எரிகோ பட்டணமானது உயரமான பகுதியில் பெரிய மதில்களுக்கு உள்ளே இருந்தது. அந்த மதில்களை உள்புறமாக இடிந்து அந்த மதில்கள் உள்புறமாக இடிந்து விழுந்திருந்தால் அவற்றை கடந்து செல்வது மிக மிக கடினம். ஆனால் அவை வெளிப்புறமாக இடிந்து விழுந்ததால் அந்த இடிபாடுகள் வழியே ஏறி மிக எளிதாக பட்டணத்திற்குள் சென்றுவிட முடியும். எரிகோ பட்டணத்திற்குள் செல்வதற்கு தமது ஜனங்களுக்கு எவ்வளவு எளிதான வழியை தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் பாருங்கள். யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ பட்டணத்தை ஏழு நாட்கள் சுற்றி வரும்படியும் முதல் ஆறு நாட்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஏழாம் நாளில் ஏழு முறையும் சுற்றி வரும்படி தேவன் கூறியிருந்தார். ஏழாம் முறை சுற்றி வரும்போது ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதும் போது ஜனங்கள் எல்லோரும் ஆர்ப்பரிக்க வேண்டும். அப்போது எரிகோ மதில் இடிந்து விழும் என்று தேவன் கூறியிருந்தார். அதன்படியே அவர்கள் ஆர்ப்பரித்த போது எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரித்த சத்தத்தினால் மதில் இடிந்து விழவில்லை. அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆர்ப்பரித்த போது தேவன் அந்த எரிகோ மதிலை இடிந்து விழ பண்ணினார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். மேலும் ஆராய்ச்சி செய்த போது அந்த கோட்டை சுவர்கள் முழுவதும் இடிந்து கிடக்கிறது. ஆனால் ஒரு இடத்தில் மட்டும் இருபத்தி இரண்டு அடி உயரத்தில் ஒரு வீடு போன்ற அமைப்பில் இடியாமல் நின்று கொண்டிருப்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த இடம்தான் ராகாப் வேசியின் வீடு என்பதை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். காரணம், எரிகோ பட்டணத்தை அழிப்பதற்கு முன்பு அந்த பட்டணத்தை வேவு பார்ப்பதற்காக யோசுவா இரண்டு நபர்களை எரிகோவுக்குள் அனுப்பினார். அந்த இரண்டு வேவுக்காரர்களையும் அங்குள்ளவர்களிடம் பிடிபட்டு விடாதபடிக்கு ராகாப் என்கிற வேசி மதில் சுவரில் இருந்த தன்னுடைய வீட்டில் ஒளித்து வைத்து பாதுகாத்தார். இதை குறித்து யோசுவா இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அவள் அவர்களை வீட்டின் மேல் ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டைகளுக்குள்ளே மறைத்து வைத்தாள் என்று கூறப்பட்டுள்ளது. பிறகு அவள் அந்த இரண்டு பேரிடமும், நீங்கள் இந்த பட்டணத்தை அழிக்கும் போது என் குடும்பத்தினரை அழிக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று அவர்களிடம் ஒப்பந்தம் பண்ணிய பிறகு அவர்களை அலங்கத்தின் மீது இருந்த தன் வீட்டின் ஜன்னல் வழியாக பட்டணத்துக்கு பட்டணத்து மதிலுக்கு வெளியே பாதுகாப்பாக இறக்கிவிட்டாள். பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ பட்டணத்தை அழிக்கும் போது இவள் வீடு எது என்று அடையாளம் தெரிவதற்காக தன் வீட்டு ஜன்னலில் அவர்கள் கூறியிருந்தபடியே ஒரு சிவப்பு கயிற்றை கட்டி வைத்தாள். அதாவது அவளோடு பண்ணியிருந்த ஒப்பந்தத்தின்படியே ராகாபின் குடும்பத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் அழிக்கவில்லை. தன் தாசனாகிய யோசுவா பண்ணிய ஒப்பந்தத்தை தேவனாகிய கர்த்தர் கனம் பண்ணும்படியாகவே ராகாப் வேசியின் வீட்டை அவள் வீட்டை மட்டும் இடிந்து விழாதபடிக்கு பாதுகாத்தார். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் இது. மேலும் எரிகோ பட்டணத்தின் மதிலின் சுற்றளவு ஏழு ஏக்கர் என கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்நாட்களில் அந்நாட்களின் கணக்குப்படி ஏறத்தாழ இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் பேர் அந்த பட்டணத்தில் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் என்றும், அவர்களுக்கு இட நெருக்கடி இருந்ததால் மிக அகலமான மதில் சுவரிலும் கூட அந்த ஜனங்கள் வீடுகளை கட்டியிருந்தார்கள் என ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் அந்த பட்டணத்தில் இடிந்து கிடக்கிற எல்லா பொருட்கள், வீடுகள், சுவர்கள் எல்லாமே நெருப்பால் எரிக்கப்பட்டதற்கான எரிந்த அடையாளங்கள் இருக்கின்றன. யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் பட்டணத்தையும் அதில் உள்ள யாவையும் அக்கினியால் சுட்டெரித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்போதும் அந்த இடிக்கப்பட்ட எரிகோவின் எல்லா பாகங்களிலுமே அக்கினியால் எரிக்கப்பட்டதற்கான அடையாளங்கள் இருக்கின்றன. எவ்வளவு தெளிவான ஆதாரங்களை கர்த்தர் இந்த கடைசி நாட்களில் உலகத்திற்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்னுமாய் அந்த மதில் சுவர்களில் அநேக சுவர் கல்லறைகளையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எரிகோ பட்டணத்தில் ஜனங்கள் நெருக்கமாக வாழ்ந்ததால் இறந்தவர்களை அடக்கம் செய்ய போதிய இடம் இல்லாததால் அந்த பெரிய மதிலை குடைந்து இறந்த சடலங்களை நேராக நிற்க வைத்து சுவரை அடைத்து பூசியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சுவர் கல்லறைகளும் எரிகோவில் இருந்திருக்கிறது. மேலும் எரிகோ பட்டணத்தின் ஜனங்கள் விக்கிரகங்களை வழிபடுகிற புறஜாதி ஜனங்கள் ஆவார்கள். அவர்கள் வணங்கிய சிலைகளும் விக்கிரகங்களும் எரிந்து போன நிலையில் அகழ்வாராய்ச்சி மூலமாக எரிகோ பட்டணத்தில் கிடைத்திருக்கிறது. அந்த விக்கிரக கோயில்களையும் அந்த மதில் சுவரை குடைந்து மதிலுக்கு உள்ளேயே அந்த ஜனங்கள் அமைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பெரிய மதில்கள் மீது அந்த ஜனங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் கல், மண், விக்கிரகம், மரம், பணம், வீடு எதையும் நம்புவது விருதா. ஜீவனுள்ள தேவன் மேல் மட்டுமே நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதையே இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிறது. இப்போதும் அந்த எரிகோ பட்டணமானது இஸ்ரவேல் தேசத்தில் சாட்சியாக இருக்கிறது. தற்போது அந்த எரிகோ பட்டணமானது மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கிறது. அந்த எரிகோ பட்டணத்தின் பகுதியை இப்போது அங்குள்ளவர்கள் காம் எல் சுல்தான் என்று அழைக்கிறார்கள். அந்த எரிகோவின் மதில் சுவரை உலகத்தின் மிக பழமையான கோட்டை நகரமாக, பாரம்பரிய ஸ்தலமாக யுனெஸ்கோ அங்கீகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு வரை அந்த இடம், அதாவது எரிகோ, மேற்கு கரை ஜோர்டான் ஜோர்டான் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாள் யுத்தமாகிய இஸ்ரேல் அரபு நாடுகள் யுத்தத்தின் போது ஜோர்டானின் கட்டுப்பாட்டில் இருந்த மேற்கு கரையை இஸ்ரேல் பிடித்து கொண்டது. எனவே அதன் பிறகு இப்போது அந்த பகுதியை இஸ்ரேல் அரசாங்கம் தான் பாதுகாத்து வருகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனை வசனங்களும் சம்பவங்களும் உண்மையும் சத்தியமும் ஆனவை என்பதற்கு வெளிப்படையான எல்லா ஆதாரங்களும் இப்போது இஸ்ரேல் தேசத்தில் உலகத்தாரின் கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆமேன்.